ஏன் மிஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ் போல?
முகத்துல இருக்க பிம்பிள்ஸ், அக்னி ஸ்பாட்ஸோட யாரு ஸ்ட்ரெஸ் ஆகாம இருக்கிறது?
Relax girls, don't worry. முகத்தில் உள்ள பிம்பிள்ஸ் மற்றும் அக்னி ஸ்பாட்ஸ் நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆன காலம் போயிருச்சு. உங்கள் முகத்தின் சருமத்தை தூய்மையாக்கி முகத்தின் பொலிவற்ற தன்மையை இல்லாதொழித்து பிம்பிள்ஸ் மற்றும் அக்னி இல்லாத இயற்கையான பொலிவான சருமம் இப்போது எட்டு வாரங்களில். கோஷா ஆண்களின் சருமத்திற்கும் பொருத்தமானது. பெற்றுக்கொள்ள கொழும்பு ஐந்து ஹேவலோக் ரோடில் உள்ள த்ரீ சிக்ஸ்டி வெல்னஸ் சென்டர் அல்லது triple W dot Kosha by doctor Cherry dot com என்கின்ற இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
D K Architect and Constructions Private Limited. துல்லியமான கட்டிடக்கலை, துறை சார்ந்த கட்டுமானம் மற்றும் தனிப்பயன் அலங்காரங்கள். உங்களிடத்தை உயர்ந்த தரத்திற்கு உயர்த்துங்கள். டி கே உடன் பணிபுரிந்து சிறப்பான முடிவுகளை பெறுங்கள். மேலும் தகவல்களுக்கு சைபர் ஏழு ஏழு இருநூற்று பதிமூன்று ஐம்பத்து நான்கு ஐம்பத்து நான்கு அல்லது சைபர் ஏழு ஐந்து நூற்று எழுபத்தி ஏழு எழுபத்தைந்து ஐம்பத்தைந்து.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
Sri Lanka's Choice General Election.
Tamil F M தேர்தல் விஷேட டிஜிட்டல் நேரலை.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் விஷேட Tamil F M digital நேரலை இது. முக்கியமாக தேர்தல் முடிவுகள் இங்கே அதிகமாக வர தொடங்கி இருக்கின்றன. அந்த அத்தனை முடிவுகளையும் உங்களுக்கு தெளிவாக கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய செய்தி அறையிலிருந்து இப்போது தர்மராஜ் யோகராஜ் அவர்களும் எங்களோடு சேர்ந்திருக்கிறார். எங்களுடைய உதவி செய்தி ஆசிரியர் தர்மா.
வணக்கம் ரமேஷ். நாங்கள் தற்போது பாராளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தற்போது இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்புகள் இடம்பெற்று முடிந்து தற்போது வாக்கெண்ணும் பணிகளும் விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது தேர்தல் ஒவ்வொரு மாவட்டங்களுடைய தேர்தல் தொகுதிகள் விறுவிறுப்பாக வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பெரும்பாலான இடங்களிலே வெற்றி பெற்று முன்னிலையில் தொடர்ந்து முன்னிலை பெற்றிருக்கின்றார்கள். இனி இனி வருகின்ற தேர்தல் தொகுதிகளிலும் எவ்வாறான நிலைமைகள் இருக்கும் என்பது தொடர்பாக தான் நாங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டங்களிலுமே அவர்கள் தற்போது தேசிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றிருப்பதோடு அதிகப்படியான வாக்குகளிலே அவர்கள் முன்னிலை பெற்றிருப்பதுதான் கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது ரமேஷ்.
முக்கியமாக தர்மா, இப்போது இன்னும் பல முடிவுகள் வந்து எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த முடிவுகளில் காலி மாவட்டம் பெந்தர தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் இப்போது கிடைத்திருக்கிறது. அந்த முடிவுகளின் அடிப்படையில் காலி மாவட்டம் பெந்தர தேர்தல் தொகுதியிலும் இப்போது தேசிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றிருப்பது முக்கியமானது. தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரைக்கும் முப்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஆறு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூவாயிரத்து நூற்று அறுபத்து மூன்று வாக்குகள், ஐக்கிய ஜனநாயக குரல் இரண்டாயிரத்து எழுபத்து ஐந்து வாக்குகள். உங்களுக்கு தெரியும், ஐக்கிய ஜனநாயக குரல் என்பது ரஞ்சன் ராமநாயக்க தலைமையில் உதயமான ஒரு புதிய கட்சி. எனவே அந்த கட்சி அங்கே காலி மாவட்டம் பெந்தர தேர்தல் தொகுதியில் இரண்டாயிரத்து எழுபத்து ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்து இருநூற்று பத்தொன்பது வாக்குகள். இது பெந்தர தேர்தல் தொகுதி காலி மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகளாக எங்களுக்கு கிடைத்திருக்கின்றவை.
ஆம், அதே போன்று தற்போது இரத்னபுரி மாவட்டத்தினுடைய ஹெகலியகொட தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் கூட எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளையும், புதிய ஜனநாயக முன்னணி மூவாயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டு வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் மீண்டும் அந்த அறிவிப்பு, தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளையும், புதிய ஜனநாயக முன்னணி மூவாயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டு வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். இது ரத்னபுரி மாவட்டத்தின் ஹெகலியகுட தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளாக இருக்கின்றன.
அடுத்து தர்மா, இன்னும் ஒரு தேர்தல் முடிவு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த தேர்தல் முடிவு காலி மாவட்டம் கரந்தெனிய தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவாக கிடைத்திருக்கிறது. காலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி அல்லது வாக்காளர்களை அதிகமாக கொண்ட மாவட்டங்களில் அதுவும் ஒன்று. தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து வேட்பாளர்களும் அல்லது அத்தனை அரசியல் கட்சிகளும் குறிவைக்கின்ற ஒரு மாவட்டமாகவும் காலி மாவட்டம் காணப்படுகிறது. காலி மாவட்டம் கரந்தெனிய தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகளை இப்போது நாங்கள் பார்த்தால், கரந்தெனிய தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளின் அடிப்படையில் அங்கும் அனுரகுமார திசாநாயக்க இப்போதைய ஜனாதிபதி அவருடைய தேசிய மக்கள் சக்தி கட்சி தங்களுடைய பெரும்பான்மையை நிரூபித்திருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரைக்கும் முப்பத்தையாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி ஆறாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டு வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி ஐந்து வாக்குகள், சர்வஜன அதிகாரம் ஐநூற்று நான்கு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். காலி மாவட்டம் கரந்தெனிய தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் தொகுதி முடிவுகள் அவை.
அதேபோன்று தற்போது காலி மாவட்டத்தின் அக்குரச தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் கூட எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அங்கும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளையும், புதிய ஜனநாயக முன்னணி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளையும், சர்வஜன அதிகாரம் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஆறு வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு வாக்குகளையும் பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளையும், புதிய ஜனநாயக முன்னணி நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள். இது காலி மாவட்டத்தின் அக்குரச தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளாக இருக்கின்றன.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் Tamil FM Digital நேரலை வழியாக இணைந்திருக்கிறோம். அடுத்தடுத்து பல தேர்தல் தொகுதிகளினுடைய தேர்தல் முடிவுகள் இங்கே வந்த வண்ணம் இருக்கின்றன.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியின் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் இப்போது கிடைத்திருக்கின்றன. இப்போது அங்கும் தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய முதன்மையை பதிவு செய்திருக்கின்றார்கள். கட்சிகள் போட்டியிட்டன என்று சொல்லி பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி மொத்தமாக ஐயாயிரத்து அறுநூற்று எண்பத்தொரு வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி நான்காயிரத்து எண்ணூற்று எட்டு வாக்குகள். அதே போல யாழ்ப்பாணம் சுயேட்சை குழு பதினேழு மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்து எட்டு வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்று வாக்குகள். யாழ்ப்பாணம் தமிழ் பேசுகின்றவர்களுடைய அதிகப்படியான வாக்குகளை கொண்டு வந்து குவிக்கின்ற ஒரு மாவட்டம். இந்த யாழ் மாவட்டத்தின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் அவை. அங்கும் ஐக்கிய முக்கியமாக தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய பெரும்பான்மையை பதிவு செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் சொன்னதைப் போல யாழ் மாவட்டத்தில் தமிழ் கட்சிகள் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை அல்லது பெரும்பான்மையை அல்லது அவர்களுடைய ஆளுமையை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய வாக்குகளை இழந்திருக்கிறார்கள். பெரும்பான்மை என்பது இப்போது அங்கே தமிழர் பகுதிகளில் இல்லாமல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த வேளையில் நினைவுபடுத்துகிறோம்.
ஆம், தற்போது பாராளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் எமக்கு கிடைத்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் அம்பாந்தோட்ட மாவட்டம் எப்போதுமே ஒரு முக்கியமான கட்சிகளுக்கான ஒரு கோட்டையாக இருந்திருக்கிறது. அங்கே அதிகமான வாக்குகள் கிடைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருந்திருக்கிறது. அந்த வகையில் தற்போது அந்த மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தி இதுவரை கிடைக்கப்பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் ஒரு லட்சத்தி தொள்ளா ஒரு சாரி மன்னிக்கவும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நான்கு வாக்குகளை அங்கு பெற்றிருக்கிறார். அது சதவீதத்தில் அறுபத்தி ஏழு தசம் ஏழு சதவீதமாக இருக்கிறது. அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு வாக்குகளையும் சதவீதத்தின்படி பதினான்கு தசம் எட்டு ஒன்று என்ற சதவீதத்தின் அடிப்படையில் அவர்கள் அங்கு முன்னிலை பெற்றிருக்கின்றனர். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி அம்பாந்தோட்டையில் இதுவரையும் பெற்ற வாக்குகளுக்கு அடிப்படையில் மிக பெரும் சதவீதத்தில் முன்னிலையில் இருக்கு என்பது மிக ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. ரமேஷ்.
நிச்சயமாக மற்றொரு தேர்தல் முடிவு கிடைத்திருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு tamil fm வழியாக நீங்கள் நேரலையாகவும் தமிழ் எஃப்எம்மின் டிஜிட்டல் வழியாக நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினையும் இப்போது உங்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இது தமிழ் எஃப்எம்மின் பாராளுமன்ற முடிவுகளை அறிவிக்கும் டிஜிட்டல் நேரலை. அடுத்து முக்கியமான இன்னும் ஒரு மாவட்டம் ஹம்பாந்தோட்டை மாவட்டம் பெலியத்த தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகள் கிடைத்திருக்கின்றன. ஹம்பாந்தோட்டை மாவட்டம் பெலியத்த தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளின் அடிப்படையில் இங்கேயும் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றிருக்கிறது. இங்கே தேசிய மக்கள் சக்தி முப்பத்தாறாயிரத்து இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி ஏழாயிரத்து எட்டு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எஸ் எல் பி பி ஐயாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஏழு வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தோரு வாக்குகள், சர்வஜன அதிகாரம் தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பது வாக்குகள். இது பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இப்போது முக்கியமாக ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் பெலியத்த தேர்தல் தொகுதியினுடைய கிடைத்திருக்கின்ற தேர்தல் வாக்களிப்பு முடிவுகள். எனவே அதனைத் தொடர்ந்து இன்னும் பல தேர்தல் தொகுதி முடிவுகள் வந்து வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அவற்றையும் உடனுக்குடன் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். Tamil FM நேரலையாக நீங்கள் தொடர்ந்து கேட்க வேண்டுமாக இருந்தால் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஏழில் எங்களோடு சேர்ந்திருங்கள். டிஜிட்டல் நேரலை வழியாக நீங்கள் யூடியூப் தளம் மற்றும் ஃபேஸ்புக்கிலும் எங்களோடு இணைந்திருக்க முடியும்.
ஆம், குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகளுக்கு அமைய பெரும்பாலான தமிழ் பிரதேசங்களிலும் கூட இம்முறை தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கில் பெரும்பாலும் எப்போதுமே அங்குள்ள தமிழ் கட்சிகள் எப்போதுமே முன்னிலை பெற்றிருப்பதோடு அங்கு அவர்கள் தான் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருந்தார்கள். ஆனால் இம்முறை பாராளுமன்ற தேர்தலுடைய தேர்தல் முடிவுகளுக்கு அமைய இதுவரை தேசிய மக்கள் சக்தி தமிழ் பிரதேசங்களிலும் முன்னிலை பெற்றிருக்கின்றார். இது வரலாற்று வகையில் பார்க்கின்ற போது அங்கிருக்கின்ற தமிழ் கட்சிகளுடைய வாக்கு வீதம் மிக பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது என்பது கூட நாங்கள் குறிப்பிடலாம். குறிப்பாக எப்போதுமே வடக்கு கிழக்கு உள்ளிட்ட முக்கியமான தமிழ் பிரதேசங்களிலே அல்லது தமிழ் பகுதிகள் அல்லது தமிழ் மாகாணங்களிலே அங்குள்ள தமிழ் கட்சிகளுக்கு எப்போதுமே மக்கள் வாக்களிப்பதும் அதிகம். அதே போன்று அங்குள்ள பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கான வாக்குகள் அதிகமாக இருக்கிறது. அந்த வகையில் இம்முறையும் இம்முறை மாறாக தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி அதிகாரம் எல்லா மாவட்டங்களிலும், இலங்கையினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் தற்போ தற்போது தேர்தல் தொகுதிகளுக்கு அமைய எல்லா மாவட்டங்களிலும் தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலினுடைய ஏற்பட்ட மாற்றம் தற்போது பாராளுமன்ற தேர்தலிலும் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே எதிர்வருமின்ற இன்னும் இன்னும் சில மாவட்டங்கள் அல்லது இன்னும் அதிகமான மாவட்டங்களிலே அவர்கள் எவ்வாறான வகையில் வா வாக்குகளை பெற்றுக்கொள்ளப் போகின்றார்கள், எந்த நிலையில் அவர்கள் வாக்குகளை பெறப்போகின்றார்கள், இதற்கு அமைய பாராளுமன்றத்தில் இருக்கின்ற இருநூற்றி இருபத்தி ஐந்து ஆசனங்களில் தேசிய மக்கள் சக்தி எத்தனை ஆசனங்களை பெறப்போகிறது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அப்போது இருந்த ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி அதிக பெரும்பான்மையை பெற்று அல்லது மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்று ஆட்சியை அமைத்திருந்தது. இந்த நிலையில் தற்போதைய பாராளுமன்ற தேர்தலிலே அதே போன்றொரு ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்குமா என்பது தொடர்பாக அதிகமாக பேசப்படுகிறது. காரணம், தற்போதைய நிலவரங்களின் படி அவர்கள் எட்ட முடியாத வகையில் முன்னிலை பெற்றிருப்பது கூட ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு Tamil FM டிஜிட்டல் நேரலை வழியாக இணைந்திருக்கிறோம். பல முடிவுகள் இங்கே எங்களுடைய கைவசம் கிடைத்திருக்கின்றன. முக்கியமாக காலி மாவட்டம் ஹினிதும தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவு அடுத்து கிடைத்திருக்கிறது. இங்கும் தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க இப்போதைய ஜனாதிபதி அவருடைய தேசிய மக்கள் சக்தி ஹினிதும என்ற தேர்தல் தொகுதியில் தங்களுடைய முதன்மையை பதிவு செய்திருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி நாற்பதாயிரத்து நூற்று எழுபது வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பதினையாயிரத்து நானூற்று தொன்னூற்றி எட்டு வாக்குகள், சர்வஜன அதிகாரம் மூவாயிரத்து முன்னூற்று இருபது வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி மூவாயிரத்து நாற்பத்தி நான்கு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மொத்தமாக இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பது வாக்குகள். இது காலி மாவட்டம் ஹினிதும தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைத்திருக்கிறது. மாத்தறை மாவட்டம் நுவர தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகள். இந்த மாத்தறை மாவட்டத்தின் தெவினுவர தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளின் அடிப்படையில் அங்கும் என்பிபி என்று அழைக்கப்படும் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரைக்கும் முப்பத்தாறாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்து எழுநூற்று பதினோரு வாக்குகள், சர்வஜன அதிகாரம் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து ஆறு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எஸ் எல் பி பி ஐநூற்று பத்தொன்பது வாக்குகள். இது மாத்தறை மாவட்டத்தின் தெவினுவர தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள். அடுத்து கண்டி மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்கெடுப்பு முடிவுகள் கிடைத்திருக்கின்றன. இதன்படி அங்கும் என்பிபி என்று அழைக்கப்படும் தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய முதன்மையான வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி நான்காயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி எட்டு வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி என் டி எஃப் இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபது வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எஸ் எல் பி பி ஒன்பது மன்னிக்கவும் தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு வாக்குகள், சர்வஜன அதிகாரம் எண்ணூற்று தொன்னூற்று இரண்டு வாக்குகள். மாத்தறை கண்டி மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் அவை. மாத்தளை மாவட்டத்தினுடைய மாத்தறை மன்னிக்கவும் மாத்தறை மாவட்டத்தினுடைய மாத்தறை தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகள் இப்போது கிடைத்திருக்கின்றன. இங்கே தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி ஏழாயிரத்து எண்பத்து மூன்று வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி எண்ணாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒன்பது வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி நான்காயிரத்து முப்பத்து ஐந்து வாக்குகள், சர்வஜன அதிகாரம் ஆயிரத்து அறுநூற்று பத்தொன்பது வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்து தொன்னூற்று ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். மாத்தறை மாவட்டம் மாத்தறை தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவு அது.
ஆம், தற்போது அதே போன்று தேசிய மக்கள் சக்தியினுடைய வாக்கு வீதங்கள் தற்போது அதிகரித்த வண்ணமாக இருக்கிறது. அந்த வகையில் தற்போது கிடைக்கப்பட்டிருக்கின்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய தற்போது தேசிய மக்கள் சக்தி பதினோரு லட்சத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அது சதவீதத்தின் அடிப்படையில் அறுபத்தி எட்டு தசம் ஒன்பது எட்டு வீதமாக காணப்படுகிறது. அவர்கள் தற்போது மா இலங்கையின் தற்போது கிடைக்கப்பட்டிருக்கிற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய பதினோரு லட்சத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளை பெற்று சதவீதத்தின் அடிப்படையில் அறுபத்தி எட்டு தசம் ஒன்பது எட்டு என்ற வீதத்தில் அவர்கள் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றார்கள். அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி தற்போது வரை இரண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி பதினேழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அது சதவீதத்தின் அடிப்படையில் பதிமூன்று தசம் ஒன்பது ஆறு வீதமாக காணப்படுகிறது. அதற்கமைய அதே போன்று புதிய ஜனநாயக முன்னணி எண்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அது சதவீதத்தின் அடிப்படையில் ஐந்து தசம் சை பூஜ்ஜியம் ஐந்து என்ற வீதத்தில் அது காணப்படுகிறது. ஆகவே தற்போது தேசிய மக்கள் சக்தி இலங்கையினுடைய அனைத்து மாவட்டங்கள் அல்லது தேர்தலுக்கு தற்போது கிடைக்கப்பட்டிருக்கின்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய பெரும்பாலான பகுதிகளிலே அவர்கள் தங்களுடைய ஆட்சியை நிலைநாட்டி இருக்கின்றார்கள் அல்லது அவர்களுடைய வெற்றியை தற்போது உறுதி செய்திருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு அமைய தற்போது கிடைக்கப்படுகின்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய இன்னும் இன்னும் சில மணித்தியாலங்களுக்கு எமது எத்தனை ஆசனங்கள் அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்பது தொடர்பான விடயங்களை நாங்கள் வெகு விரைவில் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
Tamil FM Digital நேரலை இது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம் டிஜிட்டல் தளங்கள் வழியாக. இப்போது இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை இந்த நேரத்தில் குறிப்பிடுவது பொருத்தம். கொழும்பு மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி மொத்தமாக எண்பது தசம் இரண்டு ஒன்று என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில் அவர்களுக்குரிய வாக்கினை பதிவு செய்திருக்கிறார்கள். அல்லது மக்களுடைய அபிமானங்களை இந்த வாக்குகளாக பெற்று விகிதாசாரத்தின் அடிப்படையில் முதன்மை பெற்றிருக்கிறார்கள். இருபத்தி எட்டாயிரத்து நானூற்று எழுபத்து ஐந்து வாக்குகள் இதுவரைக்கும் கொழும்பிலே பதிவாகி இருக்கின்றன. களுத்துறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பதாயிரத்து எழுபத்து ஆறு வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. அது விகிதாசாரத்தின் அடிப்படையில் எழுபத்தி எட்டு தசம் ஒன்பது ஒன்பதாகும். அதே போல கொழும்பில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து வாக்குகள் இதுவரைக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு எட்டு தசம் நான்கு ஒன்று என்ற விகிதாசாரம் அது. களுத்துறை மாவட்டத்தில் மூவாயிரத்து முன்னூற்று நாற்பது வாக்குகள் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒன்பது தசம் பூஜ்ஜியம் ஏழு என்ற விகிதாசாரத்தின் அடிப்படையில் களுத்துறையில் பதிவாகி இருக்கிறது ஐக்கிய மக்கள் சக்திக்கு. இது பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் விசேட டிஜிட்டல் நேரலை. பல மாவட்ட முடிவுகள், தேர்தல் தொகுதி முடிவுகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் இப்போது திகாமடுல்ல மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்கெடுப்பு முடிவுகள் கிடைத்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் அங்கும் திகாமடுல்ல மாவட்டத்திற்கான தபால் மூல வாக்கெடுப்பிலும் தேசிய மக்கள் சக்தி என்பிபி முதலிடம் பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் பதினேழாயிரத்து முன்னூற்று பதினாறு வாக்குகள் அங்கே பதியப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தி இரண்டு வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு வாக்குகள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஒன்பது வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்து முன்னூற்று இருபத்து ஆறு வாக்குகள். இது திகாமடுல்ல மாவட்ட தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள்.
அதே போன்று தற்போது மற்றொரு தேர்தல் முடிவுகள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதேபடி மாத் மாத்தளை மாவட்டத்தினுடைய மாத்தளை தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி முப்பத்தேழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அங்கும் அவர்கள் தொடர்ந்து வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று ஐக்கிய ஐக்கிய மக்கள் சக்தி பதினோராயிரத்தி பதினான்கு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்தி முன்னூற்றி பதினான்கு not sorry மன்னிக்கவும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளையும், சர்வஜன அதிகாரம் எழுநூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளையும், ஐக்கிய ஜனநாயக குரல் அறுநூற்று இருபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள். இது மாத்தளை மாவட்டத்தின் மாத்தளை தொகுதிக்கான தேர்தல் முடிவுகளாக இருக்கின்றன. அதன்படி தேசிய மக்கள் சக்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதேபோன்று ஐக்கிய மக்கள் சக்தி பதினோராயிரத்தி பதினான்கு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள்.
அதே போன்று புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று சர்வஜன அதிகாரம் எழுநூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே போன்று ஐக்கிய ஜனநாயக குரல் அறுநூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். இது மாத்தளை மாவட்டத்தின் மாத்தளை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளாக இருக்கின்றன.
ஓகே, கிழக்கு மாகாணத்தின் முக்கியமான ஒரு மாவட்டமாக கவனிக்கப்படுகின்ற மாவட்டம் திருகோணமலை. இது மூவின மக்களாலும் வாழப்படுகின்ற மாவட்டம் அல்லது மூவின மக்களுடைய அதிகாரம் ஆட்சி இருக்கின்ற ஒரு மாவட்டம். இந்த திருகோணமலை மாவட்டத்தில் தமிழ் தரப்புக்கு என்ன நிலை வரும் என்பது பலருடைய எதிர்பார்ப்பு. இதை அறிந்து கொள்ள காத்திருக்கின்றவர்களுக்கு இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நினைவுபடுத்தலாம். திருகோணமலையில் தபால் வாக்களிப்பில் தமிழ் தரப்பு கட்சிகள் தங்களுடைய வாக்கு பெரும்பான்மையை இழந்திருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐந்து வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்து எண்ணூற்று பதினான்கு வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி என் டி எஃப் மொத்தமாக முன்னூற்று எண்பத்தி இரண்டு வாக்குகள். இது திருகோண திருகோணமலை மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள். இந்த ஏற்கனவே கிடைத்த முடிவின் அடிப்படையில் இப்போது திட்ட தெளிவாக தெரிகிறது, திருகோணமலையில் பெரும்பான்மையை தமிழ் தரப்பு கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் இழந்திருக்கின்றன.
அதே போன்று தற்போது மற்றும் ஒரு தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்படும். அதப்படி ரத்னபுர மாவட்டத்தினுடைய ரத்னபுரி தொகுதி தேர்தல் தொகுதிக்கான வாக்கெடுப்பு முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி அங்கு தேசிய மக்கள் சக்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று அங்கும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி பதினேழாயிரத்தி ஐம்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். புதிய ஜனநாயக முன்னணி நாலாயிரத்தி நானூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். சர்வஜன அதிகாரம் இரண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். இது ரத்னபுரி மாவட்டத்தினுடைய ரத்னபுர தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகளாக இருக்கின்றது. அதன்படி தேசிய மக்கள் சக்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று பதினேழாயிரத்தி ஐம்பது வாக்குகளை ஐக்கிய ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. அதே போன்று புதிய ஜனநாயக முன்னணி நாலாயிரத்தி நானூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று சர்வஜன அதிகாரம் இரண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். இது ரத்னபுரி மாவட்டத்தினுடைய ரத்னபுரி தேர்தல் தொகுதிக்கான மாவட்ட முடிவுகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ் எஃப்எம்மின் டிஜிட்டல் நேரலை இது. முக்கியமாக தமிழ் தரப்பினுடைய இருதயம் என்று அழைக்கப்படும் யாழ் மாவட்டத்தின் நல்லூர் தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகள் கிடைத்திருக்கின்றன. நல்லூரை பொறுத்த வரைக்கும் தனித்தமிழ் தரப்பு, அந்த தனித்தமிழ் தரப்பிலே எப்படியான தேர்தல் முடிவுகள் பதிவாகி இருக்கின்றன என்று சொல்லி பார்த்தால் இங்கு அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி. அதை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி எண்ணாயிரத்து எண்ணூற்று முப்பத்தொரு வாக்குகள், தமிழ் மக்கள் கூட்டணி மூவாயிரத்து ஐநூற்று இருபத்து ஏழு வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்து இருநூற்று இருபத்து எட்டு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மொத்தமாக பெற்றிருக்கும் வாக்குகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஆறு. அதே போல சுயேட்சை குழு பதினேழு, இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்து ஒன்பது வாக்குகள். நல்லூர் தேர்தல் தொகுதி யாழ் மாவட்டத்தின் அது வாக்குகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. யாழ் மாவட்டம் நல்லூர் தேர்தல் தொகுதியினுடைய வாக்களிப்பு முடிவுகள் அவை. தொடர்ந்து இன்னும் பல தேர்தல் தொகுதி வாக்களிப்பு முடிவுகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. விரைந்து துல்லியமாக தெளிவாக தருவதற்கு தமிழ் எஃப்எம்மின் டிஜிட்டல் நேரலை வழியாக நாங்கள் தயாராக இருக்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தமிழ் எஃப்எம்மின் தேர்தல் விஷேட டிஜிட்டல் நேரலை.
விளக்கேத்த வீட்டுக்கு வந்தா பாரு, வந்ததுமே சொல்றாளே குறைகள் நூறு. மூணு வேளையும் சமைக்கிற கறிகள் நாலு, வீட்டு ராசி சரியில்லையா சமையல் போரு. வீட்டு ராசி கதையெல்லாம் விட்டு போடு, கரிசோறு சமைக்கிறதே கலைதான் கேடு. கேட்ச் மசாலா சேர்ந்தா சமையல் ஜோறு, கேட்ச் சுவை நின்னுடுமே மனதில் பாரு. கேட்ச் மசாலா சும்மா பட்டாலே போதும்.
D K Architect and Constructions Private Limited துல்லியமான கட்டிடக்கலை, துறை சார்ந்த கட்டுமானம் மற்றும் தனிப்பயன் அலங்காரங்கள். உங்களிடத்தை உயர்ந்த தரத்திற்கு உயர்த்துங்கள். டி கே உடன் பணிபுரிந்து சிறப்பான முடிவுகளை பெறுங்கள். மேலும் தகவல்களுக்கு சைபர் ஏழு ஏழு இருநூற்று பதிமூன்று ஐம்பத்து நான்கு ஐம்பத்து நான்கு அல்லது சைபர் ஏழு ஐந்து நூற்று எழுபத்தி ஏழு எழுபத்தைந்து ஐம்பத்தைந்து.
எங்கள் விரிவான என் வி கியூ நிலை நான்கு பராமரிப்பாளர் சான்றிதழ் பாடநெறியில் இணையுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஆறு ஆறு ஏழு எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்பது.
என்ன ரொம்ப ஸ்ட்ரெஸ் போல.
முகத்துல இருக்க பிம்பிள்ஸ், அக்னி ஸ்பாட்ஸோட யாரு ஸ்ட்ரெஸ் ஆகாம இருக்கிறது?
Relax girls, don't worry. முகத்தில் உள்ள பிம்பிள்ஸ் மற்றும் அக்னி ஸ்பாட்ஸ் நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆன காலம் போயிருச்சு. உங்கள் முகத்தின் சருமத்தை தூய்மையாக்கி முகத்தின் பொலிவற்ற தன்மையை இல்லாதொழித்து பிம்பிள்ஸ் மற்றும் அக்னி இல்லாத இயற்கையான பொலிவான சருமம் இப்போது எட்டு வாரங்களில். கோஷா ஆண்களின் சருமத்திற்கும் பொருத்தமானது. பெற்றுக்கொள்ள கொழும்பு ஐந்து ஹேவ்லோக் ரோடில் உள்ள த்ரீ சிக்ஸ்டி வெல்னஸ் சென்டர் அல்லது triple W dot Kosha by doctor Cherry dot com என்கின்ற இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
க்ளோ கொலாஜனை பயன்படுத்தி உங்களது அழகை மெருகூட்டிடுங்கள். உங்கள் அழகை ஆயிரம் மடங்கு ஒளிரச் செய்யும் க்ளோ கொலாஜன். சருமம், முடி, நகம் எல்லாவற்றிலும் பன்மடங்கு முன்னேற்றத்தை காணவும், சுருக்கமில்லாத நேர்த்தியான முகத்தோற்றத்தை பெற்றுக்கொள்ளவும், நம்பிக்கை மிக்க உள்ளீடுகளுடன் இளமையான முகப்பொலிவை தரும் க்ளோ கொலாஜன்.
ஒவ்வொரு நாளும் ஒரு பேக்கெட் க்ளோ கொலாஜனை ஒரு கோப்பை நீரில் கலந்து பருகுங்கள். இளமையான தோற்றத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.